இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா, சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினான்கு. தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன். தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து, அவர் எங்கேயா வாசமா இருக்கிறாரு? பரலோகத்துல வாசமா இருக்கிற தேவன் அல்லவா? தாம் வாசமாயிருக்கிற அந்த ஸ்தானத்தில் இருந்து பூமியின் குடிகள் மேல், பூமியிலே வாழ்க்கை நடத்துகிற அந்த பூமியின் குடிகள் மேல் அவர் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன். அநேக நேரங்களிலே நம்ம என்ன நினைத்து விடுகிறோம் என்றால், ஏதோ ஒரு மூலையில வீட்டில் உட்காந்து நாம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். சில நேரங்களில் அழுது போராடி ஜெபம் பண்றோம். அந்த கடவுள் கேட்க போறாரா இல்லையா எனக்கு ஒண்ணுமே தெரியலையா, ஆனா ஏதோ கடமைக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான உணர்வுகளோடு நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் இந்த வார்த்தை இந்த நாளிலே வருகிறது. உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிற தேவன், நீங்கள் ஆராதிக்கிற தேவன், உங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். இன்னொரு வசனத்தையும் வாசிக்கிறேன் கேளுங்கள். ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அந்த வசனத்தை வாட்சி பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுது அப்படின்னா, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த பூமியிலே உத்தம இருதயத்தோடு காணப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தம்முடைய வல்லமையை, தம்முடைய ஆற்றலை, தம்முடைய பராக்கிரமத்தை பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய முகாந்தரமாக உங்க மேல அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது, உலாவிக் கொண்டிருக்கிறது. பயப்படாதீங்க, தைரியம் கொள்ளுங்க. சோ இந்த அடிப்படையில சில காரியங்களை வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு காண்பிக்கும்படியாய் விரும்புகிறேன். உண்மையாலுமே அவருடைய கண்கள் பூமி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதா? பூமியின் குடிகள் மேல் அவருடைய கண்கள் கண்ணோக்கமா இருக்கிறதா? எப்படி சார் நான் புரிந்து கொள்றது? வேதத்துல என்ன சார் ஆதாரம் இருக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏராளமான ஆதாரங்களை வேதாகமத்திலிருந்து என்னால காண்பிக்க முடியும். ஒரு பொதுவான காரியத்தை முதலாவது நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே கடவுள் வாசம் பண்ணுகிற ஸ்தானம் பரலோகம் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம் அல்லவா? அதற்கும் பூமிக்கும் அல்லது பூமியிலே நடைபெறுகிற எந்த சம்பவமா இருந்தாலும் அவைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத முதலாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். வேற விதமா சொன்னா, இந்த பூமியில பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன் அப்படின்னு தானே வாசித்தோம். அப்ப இந்த பூமியில பூமியின் குடிகள் மத்தியில என்ன காரியங்கள் நடந்தாலும், நன்மையான காரியமானாலும் சரி, அக்கிரமமான காரியமானாலும் சரி, எது நடந்தாலும் பரலோகம் பார்க்காம இருக்காது. பரலோகம் அது பார்த்து கொண்டே இருக்கிறது. கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஸ்தானத்திலிருந்து அதனை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். என்ன அக்கிரமம் நடந்தாலும் சரி, சில நேரங்களில் ஜனங்கள் அப்படியே கூக்குரல் இடுவாங்க, ஐயோ இந்த காரியம் தாங்க முடியல, இவ்வளோ அநியாயம் நடக்குது, நான் வாழ்கிற சமுதாயத்துல என்னை சுற்றிலும் இவ்வளோ அக்கிரமமான காரியங்கள் நடக்கிறது அப்படின்னு நாம புலம்பிக் கொண்டு இருக்கிறோம் அல்லவா? அது என்னமோ பரலோகத்தில் இருக்கிற கடவு கடவுளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க. இல்ல இல்ல, அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாரு, உன்னிப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறாரு. ஏற்ற சமயத்துல அதற்கு உண்டான பதிலை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. ஆதியாகமத்தை வாட்ச் பாருங்க. ஆதியாகமம் முழுவதிலும் பல பகுதிகளில நீங்க அதனை பார்க்கலாம். உதாரணமா ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. குறிப்பா பத்தாவது வசனம். ஆபேல் காயின் ரெண்டு சகோதரர்கள் இல்லையா? காயின் அண்ணன், ஆபேல் தம்பி. அண்ணகாரன் காயின் ஆபேலை கொலை பண்ணிடுறான். கொலை பண்ண உடனே ரத்தம் பூமியின் மேல அப்படியே வடிந்து கிடக்குது. ஆபேலுடைய ரத்தம் அப்படியே பூமியின் தரையின் மேல அப்படியே வடிந்து ஓடுகிறது. காயின் அந்த ஆபேலை கொலை பண்ணிட்டான். உடனே அந்த வசனம் வாசி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆதியாகமம் நாலு பத்தொன்பதுல ஆபேலுடைய ரத்தம் கூக்குரல் இடுகிறது, கூக்குரல் இடுகிறது. எங்க கூக்குரல் இடுகிறது? பரலோகத்தை பார்த்து, கர்த்தர் வாசம் பண்ணுகிற அந்த ஸ்தானத்தை பார்த்து பூமியில இருந்து இந்த ஆபேலின் ரத்தம் கூக்குரல் இடுகிறது. ஐயோ என்னை கொலை பண்ணிட்டானே அப்படின்னு கூக்குரலிட்டு இருக்கும் அந்த ரத்தம். உடனே என்ன பண்றாரு கர்த்தர்? காயினை கண்ணோக்கி பார்க்கிறார். காயின், ஆபேலை நீ என்ன செஞ்சிட்ட? அவனுடைய ரத்தம் என்னை நோக்கி கூக்குரல் இடுகிறதே அப்படின்னு கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஸ்தானத்திலிருந்து காயினை நோக்கி இந்த கேள்வியை கேட்கிறாரு. ஆபேல் என்னையா பண்ண நீ? அவனுடைய ரத்தம் கூக்குரல் இடுகிறது அப்படின்னு அவரு கேட்கிறாரு. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தை பாருங்க. அந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நோவா என்ற மனிதனை கர்த்தர் பார்த்து, நோவா இந்த பூமியை ஜல பிரளயத்தினாலே நான் முற்றிலுமாய் அழித்து நிகரகம் பண்ண போகிறேன். ஏன் தெரியுமா நோவா? இந்த பூமியிலே வாழ்கிற மனிதர்களுடைய அக்கிரமம் பெருகி காணப்படுகிறதை நான் வாசம் பண்ணுகிற அந்த ஸ்தானத்திலிருந்து பார்த்து வெறுத்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நோவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரு. என்னால் அதை டாலரேட் பண்ணிக்கொள்ள முடியல. ஆகவே இந்த மனுகுலத்தை நான் அழிக்க போகிறேன், பூமியை அழிக்க போகிறேன் அப்படின்னு கர்த்தர் அழித்தே போட்டு விட்டார் ஜல பிரளயத்தினால. அப்போ பூமியின் மேல வாழ்கிற குடிகள், பூமியின் குடிகள் அக்கிரமம் பண்ணிக்கொண்டு இருக்கிறத கர்த்தர் பாராமலா இருந்தார்? பார்த்து கொண்டுதாயா இருந்தாரு, பார்த்து கொண்டுதான் இருந்தார். அப்படியே ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துக்கு போங்க. சோதோம் கொமோரா அப்படிங்கிற பட்டணத்துல வாழ்கிற ஜனங்கள் அதே போல அக்கிரமங்களை பண்ணி கொண்டிருந்தார்கள். நோவாவின் காலத்துல எப்படி பூமியிலே வாழ்ந்த ஜனங்கள் அக்கிரமம் பண்ணி கொண்டிருந்தார்களோ அதே போல இந்த சோதோம் கொமோராங்கிற அந்த பட்டணத்துல வாழ்கிற ஜனங்கள் அக்கிரமமான அக்கிரமம் பண்ணி கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அதை பாராமலா இருந்தால் பார்த்து கொண்டுதான் இருந்தார். வாசிங்க ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்னு ஆகிய ரெண்டு வசனங்களை வாசிச்சு பாருங்க. சோதோம் கொமோராவின் கூக்குரலின் சத்தம் தேவ சமூகத்தில் எட்டினது. ஆகவேதான் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்க வாழ்கிற வீட்டுல ஏதோ ஒரு மூலையில உட்காந்துட்டு என்னத்தையோ நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் சார், ஏன் ஜெப சத்தத்தை அந்த கடவுள் கேட்கிறாரா இல்லையாலாம் எனக்கு தெரியல சார் அப்படின்னு கலங்கி தவித்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நிச்சயமாகவே நீங்க கூப்பிடுகிற சத்தத்தை அந்த கடவுள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? பூமியின் குடிகள் மேல் அவர் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன். உங்க மேல கண்ணோக்கமாயிருக்கிறார் ஐயா, கண்ணோக்கமாயிருக்கிறார். அவருடைய கண்கள் உங்க மேல உலாவி கொண்டு இருக்கிறது, உலாவி கொண்டு இருக்கிறது. சோர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பாருங்க, ஆகார் ஆகார் என்ற பெண்மணி தன்னுடைய பிள்ளைய தூக்கி கொண்டு வனாந்திர மார்க்கமாக போய் கொண்டிருக்கிறாள். ஆபிரகாம் துரத்தி விட்டுட்டான், போய் கொண்டிருக்கிறாள். இஸ்மவேல் என்ற குழந்தைய கையில் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியை மட்டும் ஆபிரகாம் கொடுத்துட்டான். ஆனா தண்ணி எவ்வளவு நேரம் தாங்கும்? தீர்ந்து போயிடுச்சு. பிள்ளை தண்ணி தாகத்துக்காக கதறுகிறது. இந்த ஆகார்னால என்ன பண்றதுன்னே தெரியல, டென்ஷன் ஆயிட்டா. பிள்ளைய ஒரு ஓரமா போட்டுட்டு அம்பு எய்கிற தூரத்துல போய் நின்னுட்டு கதறுகிறாள். ஐயோ என் பிள்ளைக்கு தண்ணி என்னால கொடுக்க முடியலையே அப்படின்னு அவள் ஒரு பக்கம் கதற, ஆனா வேதம் சொல்லுகிறது, இந்த குழந்தையினுடைய அழுக்குரலை பரலோகம் கேட்டது. உடனே என்ன நடக்கிறது? ஆகாரினுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அதே இடத்துல ஒரு தண்ணீர் துறவு இருக்கிறதை அவளுடைய கண்கள் காணும்படியாய் கர்த்தர் செய்கிறாரு. ஒரு துருத்தியை கொண்டு போய் அதை தண்ணீரால் நிரப்பி அழுது கொண்டிருக்கிற தன் பிள்ளைக்கு கொடுக்கிறாள் தண்ணீரை. அவனுடைய தாகம் தீர்க்கப்படுகிறது. அழுது கொண்டிருந்த பிள்ளையினுடைய கூக்குரலை, அழுக்குரலை பரலோகம் கேட்டதா இல்லையா? கேட்டது சார், கேட்டது. பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். தண்ணீருக்காக அழுது கொண்டிருந்த பிள்ளையினுடைய அழுக்குரலை கேட்ட பரலோகம் வீட்டுக்குள்ள ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு அழுது கொண்டிருக்கிற உங்களுடைய கூக்குரலை அந்த பரலோகம் கேட்காதா? கேட்கும் ஐயா, கேட்கும், நிச்சயமாக கேட்கும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த நாளிலே உங்களுடைய கூக்குரலை பரலோகம் நிச்சயம் கேட்கும், நிச்சயம் கேட்கும். ஏனென்றால் பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். ஆதியாகமத்தில் ஏராளமானதை காண்பித்தேன். யாத்திராகமுக்கு போங்க, யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்தை கூர்ந்து கவனிங்க. எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பார்வோன் பயங்கரமா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்போ கர்த்தர் பேசுறாரு, எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். யாருடைய வேதனைகளை அறிந்திருக்கிறாரு? யாருடைய கூக்குரலை கர்த்தர் கேட்டிருக்கிறாரு? இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை பரலோகம் கேட்டது. மோசேய கர்த்தர் அழைக்கிறாரு. இந்த மோசேயை கொண்டு அந்த கூக்குரல் இடுகிற ஜனத்தை அந்த எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி வெளியில கொண்டு வரும்படியான ஒரு முயற்சியில அந்த கர்த்தர் ஈடுபடுகிறார். அப்போ உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், பூமியில ஒரு அக்கிரமம் நடந்து கொண்டிருந்ததுன்னா அது என்னவோ கண்டும் காணாதவராக கர்த்தர் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. பார்த்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். ஈவன் யோனா புஸ்தகத்தை வாட்ச் பாருங்க. யோனா முதலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வசனம் சொல்லுது, நினிவே மக்களின் அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது. ஆகையினால தாங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பூமியில என்ன காரியங்கள் நடந்தாலும் என்ன விதமான அக்கிரமமான காரியங்கள் நடந்தாலும் பரலோகத்துக்கு உடனே உடனே நியூஸ் போயிடும், உடனே நியூஸ் போயிடும். பூமியின் குடிகளின் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். ஆகவேதான் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அந்த கடவுள் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரே, கண்டும் காணாதவர் போல இருக்கிறாரே அப்படின்னு ஒருவேளை நினைக்கலாம். ஆனா உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அவரு கண்டும் காணாதவர் போல இல்லை. அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒருவேளை உங்களுடைய கண்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஏதோ ஒன்று அவர் செய்து கொண்டே இருக்கிறார், செய்து கொண்டே இருக்கிறார். காலம் நிறைவேறி வரும்போது அவர் என்ன செய்தார் என்பதனை உங்கள் கண்கள் நிச்சயம் காணும், நிச்சயம் காணும். ஈவன் இன்னும் புதிய ஏற்பாட்டில் கூட நீங்க சில காரியங்களை பார்க்கலாம் பாருங்க. யாக்கோபு எழுதின நிருபத்துல பாருங்களேன், புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு எழுதின நிருபம் அப்படின்னு ஒரு நிருபம் இருக்கிறது அல்லவா? அதில் ஐந்தாம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. ஐந்தாம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யவான்களை நோக்கி, ஐஸ்வர்யவான்களை பார்த்து ஒரு சமாச்சாரத்தை சொல்லுவார். ஏன்னா அந்த ஐஸ்வர்யவான்கள் எல்லாம் அநியாயமா அடுத்தவங்கள்ட்ட இருந்து வேலையை வாங்குவாங்கன்னு வாங்கிட்டு ஒழுங்கா கூலியை கொடுக்க மாட்டாங்க. கூலியை கொடுக்காம தங்களுக்கு தங்களுக்குன்னு சொல்லி ஐஸ்வர்யத்தை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு இருந்தாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான்களை பார்த்து இந்த யாக்கோபு சொல்றாரு. என்ன சொல்றாரு? யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம், ஐஸ்வர்யவான்களே, இதோ உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரலிடுகிறது. கூலி கூக்குரலிடுகிறதா? அருமையான வார்த்தையை யாக்கோபு பயன்படுத்துகிறார். ஆமா, கூக்குரல் இடாமலா இருக்கும். அவர்களுக்கு போய் சேர வேண்டிய கூலிய நீ கொடுக்காம அநியாயமா பிடித்து வைத்து கொண்டிருக்கிறாய். அப்ப அந்த கூலி பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி கூக்குரல் இடுகிறதா? அடுத்த வார்த்தை தான் சொல்லுது, அறுத்தவர்களுடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடத்தை நோக்கி இந்த கூலியினுடைய கூக்குரலானது போய் சேர்ந்ததா இல்லையா? சேர்ந்தது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன். இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஐஸ்வர்யவான்களை பார்த்து கோபமாக யாக்கோபு சொல்லக்கூடிய ஒரு காரியம். ஓகே, ஆனா நாம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பூமியில சாதாரணமா வேலை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வேலையாளுக்கு போய் சேர வேண்டிய கூலி போய் சேராமல் இருக்கும் பட்சத்துல அந்த கூலியினுடைய கூக்குரலை கூட பரலோகம் கேட்டதா அப்போ உங்க கூக்குரலை பரலோகம் கேட்காமலா போயிடும்? நிச்சயம் கேட்கும், நிச்சயம் கேட்கும். ஆகவேதான் மீண்டும் மீண்டும் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க இடுகிற கூக்குரலின் சத்தம் பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற சேனைகளின் கர்த்தருடைய செவிகளில் பட்டுக்கொண்டே இருக்கிறது. அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஏன் தெரியுமா? பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவன், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். ரைட்? இன்னொரு காரியத்தையும் சொல்றேன் பாருங்க. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. கொர்நேலியு, அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முழுவதையும் வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். கொர்நேலியு என்ற ஒரு மனிதன் ஏராளமான தான தர்மங்கள் எல்லாம் மக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறான். பயங்கரமா ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு மனிதன். தன்னுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து ஏராளமான தான தர்மங்கள் அவைகளெல்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறான். அவன் பண்ணி கொண்டிருக்கிற காரியத்தை பரலோகம் உன்னிப்பா பார்த்து கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறது. உடனே பரலோகம் தூதனை அனுப்புகிறது, இந்த கொர்நேலியுடைய வீட்டுக்கே அனுப்புகிறது. அப்போ சாதாரண ஒரு மனிதன் கொர்நேலியு, அவன் பண்ணி கொண்டிருந்த தானம் தர்மங்களை எல்லாம் பரலோகம் பார்த்து கொண்டே இருந்ததா அல்லவா? இருந்தது சார், இருந்தது. தேவ தூதனை பிரத்யட்சமாக இந்த கொர்நேலியை பார்க்கும்படியா தேவன் அனுமதிக்கிறாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை குறிப்பா வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். தேவ தூதன் அந்த கொர்நேலியுடைய வீட்டுக்கு வந்து என்ன சொல்றான்? கொர்நேலியுவை பார்த்து, உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக. நீ பண்ற ஜெபமும் நீ பண்ணி கொண்டிருக்கிற தானம் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது. எட்டுன உடனே தூதனையே அனுப்பிச்சிட்டாரு தேவாதி தேவன் கொர்நேலியுடைய வீட்டுக்கு. பூமியில தானே அவன் வீடு இருந்தது. அவன் பூமியில பண்ணி கொண்டிருந்த தான தர்மங்கள் எல்லாம் பரலோகம் பார்த்து கொண்டே இருந்தது. ஆகா, இந்த பைய நல்ல தான தர்மம்லாம் பண்றானே, ரைட்டு, நம்முடைய தூதனை அனுப்புவான் அவன் வீட்டுக்கு அப்படின்னு தூதனை கடவுள் அனுப்பிச்சிட்டாரு. பிரத்யட்சமாக அவன் வீட்டுல தேவ தூதன் வந்து நிக்கிறத கொர்நேலியு பார்க்கறான். ஆகையினால் தான் நான் சொல்லுகிறேன், பூமியின் குடிகள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். என்னத்தை நீங்க இந்த பூமியின் மேல செஞ்சாலும், நீங்க வாழ்கிற சமூகத்துல நீங்க என்னத்தை செஞ்சாலும் யாரு கண்டுக்க போறா, ஏதோ செய்யறாம்பா அப்படின்னு மாத்திரம் நினைத்து விடாதீர்கள், நினைத்து விடாதீர்கள். பரலோகம் உன்னிப்பாக உன்னிப்பாக நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கிரியைகளையும் பார்த்து கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறது. உடனே அதற்கேற்ற பலனை ஒருவேளை பெறாம இருக்கலாம், ஆனால் கேரண்டியா கேரண்டிடா நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக இந்த பூமியிலேயே அதற்குண்டான பலனை நீங்கள் பெற்று அனுபவிப்பீர்கள். ஏன்னா உங்க மேல அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். அவருடைய கண்கள் உங்க மேல் உலாவி கொண்டிருக்கிறது, உலாவி கொண்டிருக்கிறது. இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.